வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. அதுவும் தார் ரோடு மேலே அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா 3 லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. இது என்னென்னா ஃபைனல் ரேட்டு தாங்க 3 லட்சம். அவங்க 3.5 சொல்லிகிட்டு இருக்காங்க. ஃபைனலாக 3க்குனா கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு இருக்காங்க. மெயின் ரோடு மேலே உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்களா, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனல் பார்த்திங்கன்னா நிறையா லோ பட்ஜெட் வீடியோஸ் தாங்க போட்டுட்ருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் கூட உங்களுக்கு மாவட்டம் வரை பிரித்து போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். அது போக பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் சேனல் வச்சுருக்கோம் நண்பர்களே. அதுலேயும் உங்களுக்கு டெய்லியுமே வாட்ஸ்அப்லேயும் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது எப்படி ஃபாலோ பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட Chandru Properties சேனலுக்குள்ளே போனீங்கன்னா கம்யூனிட்டின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கனாவே உங்களுக்கு எங்களோட வாட்ஸ்அப் லிங்க்கு வந்துடும். அதில் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே வாட்ஸ்அப்லேயே மெசேஜாகவே வந்துடும். நீங்கள் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும் எங்களுக்கு. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 3 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க ஃபைனல் ரேட்டுங்க. தார் ரோட்டு மேலே உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா 80 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 80 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இது ஒரு எம்டி லேண்டு தாங்க. கிணறோ சர்வீஸோ எதுவும் இல்லைங்க. எம்டி லேண்டாக தான் இருக்குது. ஆனால் செம்மண் பூமியாக இருக்குது. பக்கத்துலலாம் கூட பார்த்திங்கன்னா நிறையா தோட்டம் போட்டுட்ருக்காங்க. தென்னந்தோப்புலாம் வச்சிட்ருக்காங்க. நீங்களும் வாங்கி அக்ரி பண்ணுறதுக்கு இந்த இடத்த யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா செம்மண் பூமியாக இருக்குது. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவிலேயே பாருங்கள். லாஸ்ட்டில் நம்பரும் கொடுக்குறேன். அது போக டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோட கடைசியில் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். யாருமே சேனல் நம்பருக்கு கால் பண்ணணுங்கிற அவசியமே இல்லைங்க. நீங்கள் டைரெக்டாகவே அங்கே லோக்கலில் இருக்கவங்க நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம். அந்த லொக்கேஷனில் என்னென்ன ரேட்டெல்லாம் இருக்குது அப்படிங்கிறப்பல நீங்கள் கேட்டு விவரத்தை தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ஃபைனல் ரேட்டு. 3.5 சொல்லிகிட்டு இருக்காங்க. 3க்குனா ஃபைனல் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 80 ஏக்கர் இருக்குதுங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது போக நீங்கள் இதை வாங்கி அக்ரி பண்ணலைன்னா கூட நீங்கள் சோலார் பேனல் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணுறேன்னா பண்ணலாம். அது போக ஃபேக்ட்ரி வைக்கிறதுக்கு இது மாதிரி பர்பஸ்க்கும் நீங்கள் இந்த இடத்த யூஸ் பண்ணலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கர் 3 லட்சம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா கமுதி பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த வீடியோட கடைசியில் நம்பருக்கு போய் பாருங்கள். இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் கீழே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.